ஒரு விஷயமும் இந்த உலகத்துல காரணகர்த்தா இல்லாம எதுவுமே நடக்காது. இங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை. எல்லா விஷயத்திலையும் அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு ஆழமா இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த விதமான தோல்வியும் கிடைக்காது. இன்னைக்கு திருப்பதி போனா வந்து திருப்ப ஒரு வாழ்க்கையில பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு ஆதி காலத்துல இருந்து நம்பினதுனால அங்க போற எல்லோருமே நான் அங்க போனா எனக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், பணம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அங்க நிறைய விதைக்கிறதுனால அங்க போற எல்லோருக்கும் நல்லது நடக்கு. அதே போல எந்த கோவிலுக்கு போனாலும் நாம நம்பி அந்த வழிபாடை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான சிறப்பான பலன் உண்டு. இங்க நம்பிக்கை அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த உலகத்துல உயிர் வாழ முடியாது. நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது இங்க யாரும் யாருக்கும் செய்யக்கூடாது. இந்த உலகத்துல பிறந்த மனிதர்கள் எல்லோருமே இன்னைக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாம இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நாம நினைச்ச இடத்தை அடைய முடியும். இங்க கூட உள்ள நண்பர்களையும் சரி உறவினரும் சரி ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இன்னைக்கு இருக்கலாம் செய்யுது. அந்த கூட்டம் எல்லோருமே வந்து